அன்னைக்கு வந்து காவல்துறை இப்போ போலீஸ்காரங்கெல்லாம் ஆஃப் டவுசர் போட்டிருப்பாங்க, சிவப்பு கலரில் தொப்பி வச்சுருப்பாங்க, சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருந்தாங்க அன்னைக்கு இருந்த போலீஸ்காரங்கெல்லாம். அன்னைக்கு ஒரு கான்ஸ்டபிள் கூட ஃபுல் பேண்ட்டு போடணும் அப்படிங்கிற ஜியோவில் கலைஞர் தான் கையெழுத்து போட்டார். காவல்துறை அதிகாரிகள்லாம் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று அப்படியே ஸ்மார்ட்டாக இருக்கமா அப்படின்னு பார்க்குறாங்கன்னா ஒவ்வொரு தடையும் அவங்க நன்றி சொல்கிறது கலைஞருக்கு தான் சொல்லுவாங்க. பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பத்து ஆம்பளை துணைக்கு போன காலம் மாறி ஆண் தலைவரை பெண் கமாண்டோக்கள் வந்து பாதுகாத்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி. எது தவறு எது சரின்ட்டு இன்னைக்கு மக்களுக்கு புரியவே இல்லை. ஊடக கொலைகாரர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. மீடியாவை வந்து ஒரு தனி மனிதனை அசாசினேட் பண்ணுறதுக்கு எந்த மூலமாக பயன்படுத்த முடியுமோ அந்த லெவல் வரைக்கும் வந்துருச்சு. குறிப்பாக ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் இன்னைக்கு என்ன அந்த நூலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. நான் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவன் மட்டுமல்ல, பகுத்தறிவாளன் மட்டும் இல்லை, ஒரு நாட்டுக்கு முதலமைச்சர். எல்லா மதத்துக்காரங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதனால் எனக்கு எல்லா மதமும் முக்கியம், எந்த மதத்துக்கு நான் எதிரி அல்ல. அந்த ஒரு பேலன்சிங் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர்கிட்ட எல்லாரும் பாராட்டு. ஆன்மீக பயணத்தை தடுக்க மாட்டோம், பகுத்தறிவு பிரச்சாரத்தை நிறுத்த மாட்டோம். அடுத்து வரக்கூடிய ஒரு தேர்தல் வந்து இன்னும் சுவாரஸ்யமான தேர்தலாக இருக்கும். ஒரு எதிர்ப்பு இருக்க இருக்கத்தான் ஒரு இயக்கம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்.
இதுக்கப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படின்லாம் மீம்ஸ்லாம் போடுறாங்க. அந்த மாதிரியான ஊடக செய்திகள்லாம் உங்களுக்கு வருதா?
என்னையவே இது வரைக்கும் மூணு தடவை கார் விபத்தில் மரணம் அடைந்தார் அப்படின்னு போட்டு மாலையெல்லாம் போட்டு கண்ணீர் அஞ்சலிலாம் ஒட்டிட்டாங்க.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தையும் பார்த்துருக்கீங்க, இப்ப முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியையும் பார்க்குறீங்க. ரெண்டுக்கும் இருக்கிற ஒற்றுமைகள் இல்லை ரெண்டுல இருக்கிற மேம்பாடுகளை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுங்க?
அதாவது தலைவருடைய ஆட்சி வந்து அப்போ இருந்த ஒரு அவருடைய திட்டங்கள் பூரா ரொம்ப எதிர்காலத்தை நோக்கி இருக்கும். டைடல் பார்க்குங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய வசதி. ஆனால் அப்பயே வந்து அவர் தொழில்நுட்ப பூங்கா அப்படின்ட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு தமிழ்நாடு எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலைவர். அதனால் அவருடைய திட்டங்கள் தான் இன்றைக்கி ரேஷன் கார்டு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் குடும்ப தலைவன் போட்டு கையில் வச்சுருக்கோம் குடும்ப அட்டை, அதை அவர் தான் உருவாக்கியிருக்கார். ஒவ்வொரு கிராமத்துக்கும் குடிநீர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் அவர் உருவாக்குனது தான். நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறதுக்கு பிற்பட்டோர் நலத்துறை அவர் உருவாக்குனது. இது மாதிரி அவர் உருவாக்கின விஷயங்கள்.
மகளிர் சுய உதவி குழுன்ட்டு பெண்கள் கையில் பொருளாதாரத்தை கொடுக்கணுங்கிற திட்டம் அவர் உருவாக்கினார். பெண்களை காவல்துறையில் பணியில் அமர்த்தணும் அப்படிங்கிற ஜியோவில் அவர் தான் கையெழுத்து போட்டார். அன்னைக்கு வந்து காவல்துறை இப்போ போலீஸ்காரங்கெல்லாம் ஆஃப் டவுசர் போட்டிருப்பாங்க, சிவப்பு கலரில் தொப்பி வச்சுருப்பாங்க, சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருந்தாங்க அன்னைக்கு இருந்த போலீஸ்காரங்கெல்லாம். அன்னைக்கு ஒரு கான்ஸ்டபிள் கூட ஃபுல் பேண்ட்டு போடணும் அப்படிங்கிற ஜியோவில் கலைஞர் தான் கையெழுத்து போட்டார். காவல்துறை அதிகாரிகள்லாம் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று அப்படியே ஸ்மார்ட்டாக இருக்கமா அப்படின்னு பார்க்குறாங்கன்னா ஒவ்வொரு தடையும் அவங்க நன்றி சொல்கிறது கலைஞருக்கு தான் சொல்லுவாங்க. இப்படி அப்படி அவர் திட்டம் தீட்டினவர் அவர். இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் வந்து இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியான என்ன தேவை, அவர் எடுத்துக்கிட்ட ரெண்டு முக்கியமான ஒரு ஃபீல்டு கல்வி, மருத்துவம். இந்த ரெண்டுக்கும் அவர் செஞ்சிருக்க சாதனை மாதிரி இதுவரைக்கும் தமிழக வரலாற்றில் எந்த முதலமைச்சரும் செய்யலை. கல்விக்கு வந்து சாதாரண ஒரு பெண் கல்விக்கு அந்த புதுமை பெண் திட்டம், பெண்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மொபிலிட்டி பயணம் செய்ய விடியல் பயணம்ங்கிற திட்டம். இப்போ அதே மாதிரி மாணவிகளுக்கு கொடுத்ததை இப்போ மாணவர்களுக்கு மாற்றிட்டாரு தவம்.
இந்த இந்த நிதியாண்டுல அறிவிச்சிருப்பாரு.
ஆமாம், இந்த நிதியாண்டில் அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி பெண்களை உயர்வு செய், அதாவது ஆரம்ப கால இலக்கியத்தில் ஔவையார் வந்து தையல் சொல் கேளேல் அப்படின்னா பொம்பளை பேச்ச கேட்காத, பெண்களை நம்பாதேன்ட்டு தஞ்சை ராமையா பாட்டு எழுதினார்.
ம். கேளுங்க.
பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளைன்னுலாம் பாட்டு எழுதின காலம். ஆனால் இவர் வந்து பாரதியாருடைய கனவை நனவாக்குனார், தையலை உயர்வு செய் அப்படின்னு எழுதினார். அப்படி பெண்களை உயர்வுபடுத்துகிற ஒரு ஆட்சி இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி தான். பெண்கள் கையில் பொருளாதாரம், பெண்கள் கையில் கல்வி, பெண்கள் கையில் அதிகாரம். ஒரு ஆண் தலைவரை கூட இன்னைக்கு பெண் கமாண்டோக்கள் பாதுகாத்து கூட்டு போகிறாங்க. இது வாழ்க்கையில் நடக்குமா? ஒரு க ஒரு பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பத்து ஆம்பளை துணைக்கு போன காலம் மாறி ஆண் தலைவரை பெண் கமாண்டோக்கள் வந்து பாதுகாத்து கூட்டிட்டு போறாங்கன்னா இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி. அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர் அதே மாதிரி அப்ப இருந்த கலைஞருக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சோசியல் மீடியான்னு ஒரு நெருக்கடியே இல்லை.
ம். ம்.
அவர் காலத்தில் ஒரு அரசியல் தலைவர் ஒரு அறிக்கை விட்டார்னா ஒன்று பேப்பரில் வரும், இல்லாட்டி ரேடியோவில் வரும், ரொம்ப போனால் தொலைக்காட்சியில் இப்படி கலைஞர் தெரிவித்தார் அப்படின்னு வரும். அதுக்கு எதிராக ஜெயலலிதா அம்மாவோ அல்லது மற்றவங்களோ சொன்ன கருத்தை திரும்ப அடுத்த நியூஸில் போடுவாங்க, கலைஞர் சொன்ன கருத்துக்கு இப்படி எதிர்கருத்து தெரிவித்தார். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த எதிர்கருத்தே வரும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. அவர் பேசிட்டு அடுத்த நொடியில் வந்து உலகம் முழுவதும் செய்திகள் போயிடுது.
செய்தி ஆயிடுது.
தவறான செய்திகளை எக்கச்சக்கமாக பரப்புறாங்க. எது தவறு எது சரின்ட்டு இன்னைக்கு மக்களுக்கு புரியவே இல்லை. ஊடக கொலைகாரர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த மீடியாவை வந்து ஒரு தனி மனிதனை அசாசினேட் பண்ணுறதுக்கு எந்த மூலமாக பயன்படுத்த முடியுமோ அந்த லெவல் வரைக்கும் வந்துருச்சு. இந்த பிரச்சனை வந்து வேற எந்த தலைவருக்கும் கிடையாது, அது இவருக்கு தான்.
ம்.
ஆனால் அதையும் எதிர்த்து மீறி மக்கள் மத்தியில் தன்னுடைய மக்கள் திட்டங்களால் எப்படி இருக்க முடியுங்கிறத அவரால் தான், இவர் தான் அதை எதிர்த்து செயல்படுறதுல இவர் ரொம்ப அதில் கெட்டிக்கார். ரொம்ப பக்குவமாக ஒவ்வொரு இடத்துலையும் பேசுவது, குறிப்பாக ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் இன்னைக்கு என்ன அந்த நூலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாருன்னு.
ம்ஹும். ம்.
நான் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவன் மட்டுமல்ல, பகுத்தறிவாளன் மட்டும் இல்லை, ஒரு நாட்டுக்கு முதலமைச்சர். எல்லா மதத்துக்காரங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. அதனால் எனக்கு எல்லா மதமும் முக்கியம், எந்த மதத்துக்கு நான் எதிரி அல்ல. அந்த ஒரு பேலன்சிங் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர்கிட்ட எல்லாரும் பாராட்டுறாங்க. அந்த பேலன்ஸ் வந்து ரொம்ப ச என்னுடைய மனைவி எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க, அதை நான் எல்லாம் வெளிப்படையாக நான் சொல்கிறேன். ஆனால் நான் போக மாட்டேன். காரணம் என்னுடைய பகுத்தறிவு சிந்தனை எனக்கு இருக்கு. ஆனால் அவங்களுடைய ஆன்மீக பயணத்தில் நான் தலையிட மாட்டேன். இந்த துணிச்சல் வந்து வேற எந்த தலைவருக்கும் வரவே வராது. அதைத்தான் இன்னைக்கு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, உங்கள் மனைவியை உங்களால் பகுத்தறிவாளரை மாற்ற முடியலையே அப்படின்னு கேட்குறாங்க. மாற்றணும்னு அவசியம் இல்லை, அது அவங்களுடைய சுதந்திரம், அதில் நான் தலையிட மாட்டேன்னு சொன்னார் பாருங்க.
<laughs>
இது வந்து பெண்களுக்கு அவர் கொடுத்துருக்க ஒரு மிகப்பெரிய மரியாதை. என்னுடைய மனைவி தான் எல்லா கோயிலுக்கும் போவாங்க, கூட போய் நிற்பேன், விபூதி கொடுப்பாங்க, வாங்கி பூசுவேன், தலையில் ப பரிவட்டம் கட்டுவாங்க. எல்லா கோயில்லையும் நான் கும்பாபிஷேகத்தில் பட்டிமன்றம் நடத்தியிருக்கேன். தலையில் பரிவட்டம் கட்டி விபூதி நெஞ்சு ஃபுல்லாக அடிப்பாங்க, மூணு தடவை ரவுண்ட் அடிக்க விடுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடுவேன், எல்லாம் செய்வேன். அது வந்து ஒரு இன்னொரு மதத்தை மதிப்பது. அவன் கொடுக்கறத வந்து எனக்கு வேணான்னு தூக்கி எறிய மாட்டேன், மதிப்பேன். ஆனால் என்னுடைய கொள்கையில் நான் தனியாக இருப்பேன். என் தலைவர் சொன்னது மாதிரி தான், ஆன்மீக பயணத்தை தடுக்க மாட்டோம், பகுத்தறிவு பிரச்சாரத்தை நிறுத்த மாட்டோம்.
ரொம்ப ரொம்ப
கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடும்.
கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக.
அதை கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு இருக்க தலைவருடைய மிகப்பெரிய சக்சஸ். அவரை ஒரு இந்து மத விரோதின்ட்டு சித்தரிக்க எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அதை மீறி நான் எல்லாருக்குமான தலைவன்கிறத இன்னைக்கு அவர் நிரூபிச்சிட்டு இருக்காரு. அதுதான் இன்னைக்கு இருக்க தலைவருடைய சக்சஸ்.
நிகழ்கால அரசியல்ல நிறைய சுவாரஸ்யங்கள் நடந்துட்டே இருக்கு. நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டே இருப்பீங்க. நடிகர்கள் நிறைய பேர் புதுசா கட்சி தொடங்குறாங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தல் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் கட்சி தொடங்குறதுக்கு உரிமை இருக்குது. எல்லா நடிகர்களும், பல நடிகர்கள் இதுக்கு முன்னாடி கட்சி அரசியலுக்கு வந்திருக்காங்க, வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போயிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. தாராளமாக வரலாம். அவர்களுடைய கொள்கைகள் மிக சிறப்பாக மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள கொள்கையாக இருந்தால் மக்கள் அதை வரவேற்பாங்க. இனிமேல் பின்னாடி தான் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். அதனால் அடுத்து வரக்கூடிய ஒரு தேர்தல் வந்து இன்னும் சுவாரஸ்யமான தேர்தலாக இருக்கும். ஒரு எதிர்ப்பு இருக்க இருக்கத்தான் ஒரு இயக்கம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்.
நிச்சயமா.
இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லா நம் கெடும்னு சொன்னார்ல, அது மாதிரி தான்.
<laughs> எல்லாரும் கேட்டோம்.
இடித்து சொல்கிறதுக்கு ஆள் இருந்தால் தான் நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நான் பேசுகிறதுக்கு எல்லாரும் கைத்தட்டி இல்லையோ நீ சூப்பர்னு சொல்கிறத விட இப்படிலாம் பேசினா நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்கிறான் பாருங்க, அவன் தான் என்னை வளர்ப்பான்.
அதனால் வந்து அந்த எதிர்ப்புகள் உருவாக உருவாக தான் ஒரு இயக்கம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அந்த எதிர்ப்புகளால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் திமுக தான்.
நிச்சயம்.
ஏன்னா அதனுடைய அது சந்திக்காத துரோகம் கிடையாது, அது சந்திக்காத எதிர்ப்பு கிடையாது. அதையெல்லாம் மீறி வளரக்கூடிய ஒரு இயக்கம். அதனால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரு எதிர்ப்பு நிறையா இருக்க இருக்க திமுகனுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும்.
<laughs> ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றுல தொடர்ந்து சினிமா கதாநாயகர்கள் பெரிய பங்கு வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தாங்க. இப்ப சமீபத்துல தவறின விஜயகாந்த் அவர்கள் ஒரு மிக முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாங்க. இப்ப அடுத்து தமிழக வெற்றி கழகம்னு நடிகர் விஜய் அவர்கள் களம் இறங்கியிருக்கிறாரு. நீங்க சொன்ன அந்த இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னா ஒரு நல்ல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அவருக்கு?
எனக்கு தெரியல, அவருடைய செயல்பாடுகளை வச்சு தான் அவர் வந்து எந்த இடத்துக்கு வருவார் அப்படிங்கிறது தெரியும். ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா வந்து ஒரு அரசியல் இயக்கத்துக்கு முதல்ல ஒரு கொள்கை இருக்கணும். எதுக்காக இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல தெரியணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எதிர்கட்சி இப்போ எதிர்கட்சி தலைவரை ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் படித்தவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க, நம்மள்கிட்ட ஏங்க போய் கேட்குறீங்க அப்படின்னாரு. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண அவர் கட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம்னு இருக்கு. இந்த திராவிடம்ங்கிற வார்த்தைக்கு அவருக்கு பொருள் தெரியல.
அகில இந்திய அண்ணா திராவிட
அதனால் இப்படி வந்து ஒரு கொள்கைங்கிறத வகுக்கணும், அதுக்கு ஒரு செயல்பாடு இருக்கணும், அதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கணும். அது வந்து காலங்காலமாக பல எதிர்ப்புகளையெல்லாம் சந்தித்து அப்படியே வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். ஒரு செடிங்கிறது இப்போ பூமியை பிளந்து வந்து அது பல எதிர்ப்புகளையெல்லாம் மீறி அதுக்குரிய சத்துக்களை கீழே இருந்து உறிஞ்சு மேலே இருக்க சூரிய ஒளியை வாங்கி நீரை வாங்கி இதெல்லாம் மீறி ஒரு மரமாக வந்து பலருக்கு நிழல் கொடுக்கும்.
விருட்சமா பயன் தரணும்.
அதனால் ஒரு அரசியல் இயக்கங்கிறது டக்குன்னு ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி வரப்போகிற ஒரு இயக்கம் அல்ல. அதனால் வந்து அவருடைய நிலை வந்து எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் கட்சி எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம கணிக்க முடியாது. பின்னாடி அவருடைய செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம சொல்லணும்.
சொன்னது போல சமூக ஊடகத்துறை வளர்ச்சி இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. நம்ம நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்க்குறோம். இதுக்கப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படின்லாம் மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரியான ஊடக செய்திகள்லாம் உங்களுக்கு வருது. அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்?
ஊடக செய்திகள் நிறையா வருது, அதெல்லாம் பார்த்து எனக்கெல்லாம் அலுத்து போச்சு.
ம். <laughs>
என்னையவே இது வரைக்கும் மூணு தடவை கார் விபத்தில் மரணம் அடைந்தார் அப்படின்னு போட்டு மாலையெல்லாம் போட்டு கண்ணீர் அஞ்சலிலாம் ஒட்டிட்டானுங்க. அதெல்லாம் பார்த்து நான் வேதனைப்பட்டேன்னாக்க ஒன்றுமே செய்ய முடியாது.
வேலை நடக்காது.
திடீர்னு இப்போ கண்ணா பின்னான்னு திட்டி யாராவது ஒருத்தன் ஒரு பேட்டியை கொடுப்பேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் கே பார்த்துட்டு அப்படியே என்னை பற்றி சொல்லியிருக்காங்களான்னு கேட்டு கடந்து அதெல்லாம் போயிட்டே இருக்கணும்.
<laughs>
அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த தவறான தகவல்கள், நம்ம மனசை புண்படுத்துகிற தகவல்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் கூட என்னை ரொம்ப கேவலமாக பேசிலாம் பேட்டி கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு it's okay அப்படின்ட்டு தலைவர்கிட்ட போய் சொல்லுவேன், அதெல்லாம் என்னையும் தாப்பா திட்டுறாங்க, என்ன செய்ய சொல்கிறேன், விட்டுருங்க அப்படின்ட்டு.
<laughs>
அதெல்லாம் வந்து இப்போ பெரிதுபடுத்தாமல் நம்ம லைனில் நம்ம போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான். அதனால் இன்றைக்கி வந்து அந்த சோசியல் மீடியா பல விஷயங்களுக்கு நல்லதுக்கும் பயன்படுது, மிகப்பெரிய மோசமான ஒரு தனி மனிதனை காலி பண்ணுறதுக்கும் பயன்படுது. அதனால் வந்து இந்த தனி மனிதர்களை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுற மாதிரி, அசாசினேட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்குது. அதுக்கு இடையில நம்ம போராடி அதை ஜெயிக்கணும். அதுதான்.
நிச்சயமாக. நான் ஒரு ஐம்பது ஆண்டு கால இலக்கிய பணி உங்களோடது, கலைப்பணி உங்களோடது. அதுல ஒரு நாற்பது ஆண்டு காலம் அரசியல் பணி இருக்கு. பல்வேறு விதத்துல மக்களை மகிழ்ச்சி படுத்தியிருக்கீங்க. ஒரு நல்ல கலைஞன் இந்த சமூகத்துக்கானவங்கிறதுக்கான பெரிய உதாரணம் நீங்க. ஏன்னா உங்களுடைய இலக்கிய பணி, உங்களுடைய கலைப்பணி, உங்களுடைய போராட்டங்களுக்கு மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கைக்கும் பெரிய பயனுள்ளதாக இருந்திருக்கு. இன்னைக்கு நீங்க இவ்வளவு நாள் உழைச்சு இன்னைக்கு உங்களுடைய தனி உழைப்பால தமிழ்நாட்டுடைய பாடல் மற்றும் கல்வியியல் கழகத்துடைய தலைவராக இருக்கீங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாடல் கழகத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய பிழைகளை நீக்கியிருக்கீங்க. இன்னைக்கு மாணவர்கள் படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அவங்க மேம்படுறதுக்கு தேவையான நிறைய விஷயங்களை தொடர்ந்து செய்றீங்க. அது உங்க மூலியமா போகுது அப்படிங்கிறது உங்க மேடையில பேசினவேங்கிற ஒரு சின்ன தகுதியோட எனக்கு பெரிய பெருமை. ஒரு பக்கம் நீங்க பாடல் கழகத்துக்கு உழைச்சாலும் இன்னொரு பக்கம் நிறைய வளரும் கலைஞர்களை உருவாக்கிட்டே வர்றீங்க. அதுக்கும் நான் அவங்க எல்லார் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு விரும்புறேன்.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.